யூகேனுடைய வேல்ஸின் தலைநகரமாக இருக்கிற Cardiffல ஒரு இலங்கை பெண் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் கொடூரமாக இந்த பெண் தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுற அதே வேளையில இது குறித்து கைது நடவடிக்கையையும் போலீசார் செய்திருக்கிறார்கள். இந்த கொலைக்கு பின்னான காரணங்கள் என்ன, இந்த கொலை ஏன் நடந்தது அப்படின்ற விஷயங்கள் இப்போது விசாரணை செய்யப்படுகிறது. அது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. ஸ்கில் ஒர்க் விசாக்கள்ல பிரித்தானியாவுக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கையில் பாரிய அளவிலான வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலையில ஒரு ஹெலிகாப்டர் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்ற தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சாட் ஜிபிடி அப்படின்ற இணையதளத்தை பாவிப்பவர்களாக நீங்க இருந்தா உங்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பான மேலதிக தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேரோட பகிர்ந்து கொள்றீங்க. அதற்கு மிக்க நன்றி அப்படின்றத வீடியோவின் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக வீடியோக்களை பாருங்க. முதல் தடவையா வீடியோ பாக்குறீங்க, இல்ல இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க. தொடர்ச்சியாக இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்றதையும் வழமை போல கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்றது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல, குறுகிய அளவான காலத்துல மிகப்பெரிய அளவிலான சப்ஸ்கிரைபர்ஸ் நம்பர்ஸ், அதே நேரம் வியூக்களையும் தாரதுக்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக உங்களுக்கு தேவையான தகவல்கள், செய்திகளை தொகுத்து இலகுவான தமிழ்ல தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக வீடியோக்கள் வரும். தொடர்ந்தும் இந்த சேனல்ல வர வீடியோக்களை பாருங்க. உலகளாவிய ரீதியில மிகப்பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி இருக்கிற ஓபன் ஏஐயினுடைய சாட் ஜிபிடி மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நிறுவனங்கள் எல்லாமே அந்தந்த நிறுவனங்கள் ஸ்பான்சர்ஷிப் செய்து இந்த சாட் ஜிபிடியினுடைய பெய்ட் வெர்ஷனாக இருக்கிறது சாட் ஜிபிடி பிளஸை தன்னுடைய ஊழியர்களுக்கு வழங்க தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே யுஏஇல அறிவிக்கப்பட்ட அறிவிப்புக்கு அமைய பொதுமக்களுக்கு, அந்த நாட்டினுடைய குடிமக்களுக்கு இலவசமாக இந்த சாட் ஜிபிடியை வழங்குவதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, இந்த சாட் ஜிபிடி நிறுவனத்துக்கான பிரீமியம் சப்ஸ்கிரிப்ஷனுக்கான பணத்தை அரசாங்கமே அரசாங்க செலவாக கொடுக்கப்படும், ஒரு பெனிஃபிட்டாக இது கொடுக்கப்படும். இப்படியே பிரித்தானிய அரசாங்கமும் இந்த ஒரு தீர்மானத்திற்கு வந்திருக்கிறது. சாட் ஜிபிடி பிளஸினை அனைவருக்கும் அதனுடைய குடிமக்களுக்கு வழங்குவதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பிரித்தானிய பிரஜைகளுக்கானது மாத்திரமா அல்லது பிரித்தானியாவில் வசிக்கக்கூடிய அனைவருக்குமானதா அப்படின்ற ஒரு தகவல் இனிமேல் வெளிவிடப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாலும் கூட இது மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறைகள் அல்லது கல்வித்துறை, இந்த இரண்டு துறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் சாட் ஜிபிடியினுடைய முக்கியத்துவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சிலரை பொறுத்தவரையில அவங்க எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னா, சில டாக்குமெண்ட்ஸ் ரைட் பண்றதுக்கோ இல்ல டாக்குமெண்ட்டை வந்து ஒரு சரியான ஆங்கிலத்துக்கு மாற்றுறதுக்கோ மாத்திரம்தான் இந்த சாட் ஜிபிடியை உபயோகப்படுத்துறாங்க. அதையும் தாண்டி பல விஷயங்களை இந்த சாட் ஜிபிடி செய்யக்கூடியதாக இருக்கிறது.
அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின் அடிப்படையில வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை எடுத்துக் கொடுப்பது, அவர்களுடைய சிவிக்களை குறிப்பிட்ட வேகன்சிக்கு ஏற்ற மாதிரி தயார் செய்வது, இன்னும் பல விஷயங்களை இந்த சாட் ஜிபிடி செய்வதாக சொல்லப்படுகிறது. இந்த சாட் ஜிபிடியினுடைய வருகைக்கு பிறகு இன்னும் ஏராளமான ஏஐக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் சாட் ஜிபிடியினுடைய வசதி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எல்லா சோர்ஸையும் எடுத்து அதை அனலைஸ் பண்ணி அந்த அனலைஸ் பண்ண விஷயங்களை தொகுத்து தரக்கூடிய அதே நேரம் ஒரு மெமரியை கீப் அப் பண்ணக்கூடிய முறைமை இந்த சாட் ஜிபிடியில மட்டும்தான் இருக்கு அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். தொடர்ச்சியாக நீங்க கேட்கிற கேள்விகள், தொடர்ச்சியாக உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற விஷயங்களை தன்னுடைய சர்வர்ல தரவுகளாக வைத்திருந்து உங்களுக்கு தேவைப்படும் போது அது சார்ந்த விஷயங்களை தாரது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு பண்பாக சாட் ஜிபிடியில பார்க்கப்படுகிறது. கடந்த இருபத்தோராம் தேதி வியாழக்கிழமை அன்று Cardiff நகரத்துல மிகவும் சோகமான ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இலங்கையைச் சேர்ந்த ஒரு பெண், அதாவது முப்பத்தி இரண்டு வயதான ஒரு பெண் கொல்லப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. நிரோதா என்று சொல்லக்கூடிய இந்த பெண் அடித்து துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் மேலதிகமாக வெளிவந்திருக்கிறது. இது உத்தியோகபூர்வமான ஒரு தகவல் கிடையாது. போலீசார் இந்த கொலை எப்படி நடந்தது அப்படின்ற எந்த ஒரு அறிவிப்பையும் பொதுவெளியில் அறிவிக்கவில்லை. இருந்தாலும் குறிப்பிட்ட பெண்ணுக்கு சமீபமான அல்லது இந்த பெண் சம்பந்தமான பெண்ணுக்கு ஆதரவானவர்களுடைய செய்திகள் அறிவித்தல்களின்படி இந்த பெண் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவசர உதவிகள் கொண்டு வரவழைக்கப்பட்ட போதிலும் இந்த பெண்ணை வைத்தியசாலைக்கு கொண்டு போறதுக்கு முன்னாலேயே உயிரிழந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சம்பவத்துக்கான காரணம் என்ன அப்படின்ற விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு அது இப்போது பாதியையும் தாண்டி இருப்பதாக சொல்லப்படுற அதே வேளையில இந்த சம்பவத்தின் அடிப்படையில் முப்பத்தி ஏழு வயதான திசர அப்படின்ற இன்னும் ஒரு இலங்கையர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பிட்ட பெண் அனைவருடனும் நன்றாக பழகக்கூடிய ஒரு பெண் அப்படின்றதோட இந்த கம்யூனிட்டிக்கு அது மிகப்பெரிய அளவிலான ஒரு இழப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கனடாவிலையும் கடந்த ஆண்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதிலேயும் ஒரு இலங்கையர் தான் குற்றவாளியாக இனங்காணப்பட்டார். அது சம்பந்தமான எந்த ஒரு அறிவித்தல்களும் இதுவரையில வெளியிடப்படவில்லை. இதே போல இந்த சம்பவத்தின் பின்னணி, இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படின்றது எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எண்பத்தொன்பதாயிரமாக இருந்த கேர் ஒர்க்கர்ஸ் விசா இருபதனாயிரமாக குறைந்திருக்கிறது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் யூகேனுடைய ஸ்கில் ஒர்க்கர் விசாக்களில் மிக பெரிய அளவிலான ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறது. இந்த தரவுகளின் அடிப்படையில கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது இந்த ஆண்டு மிக பாரிய அளவிலான ஒரு வீழ்ச்சியாக ஸ்கில் ஒர்க்கர் விசாவுக்கான வீழ்ச்சி காணப்படுகிறது. எக்ஸ்டென்ஷன் அல்லது ரினியூவலுக்கு போபவர்களுடைய விசாக்கள் தான் வருது. இப்போதைக்கு புதிய ஸ்கில் ஒர்க்கர் அப்ளிகேஷன்ஸ் வருவது மிகவும் குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறது. அதிகரிக்கப்பட்ட சம்பளம், அதே நேரம் சில ப்ரொஃபஷன்கள் டிபெண்டன்ட் கொண்டு வர முடியாது அப்படின்ற கட்டுப்பாடுகள் காரணமாக இந்த விசாக்கள்ல மிக பாரிய அளவிலான ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு பக்கம் லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதற்கான முழு கிரெடிட்ஸையும் எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டோரிஸ் கட்சியினருடைய ரிஷி சுனாக் கொண்டு வந்திருந்த சீர்திருத்த சட்டங்கள் மூலமாகத்தான் இது பாரிய அளவில் குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இருபத்தாறாயிரத்தி இருநூறாக இருந்த சேலரி த்ரெஷோல்ட் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு ஆக்கப்பட்டு லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அது நாற்பத்தோராயிரத்து எழுநூறாக ஆக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டவர்களை வேலைக்கு அமர்த்தினால் குறிப்பிட்ட நிறுவனங்கள் உள்நாட்டவர்களுக்கு அப்ரெண்டிஸ்ஷிப் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு சொல்லப்படாத சட்டமும் இப்போது நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுற அதே வேளையில இதுல இருக்கிற சிக்கல்கள் அதே நேரம் இந்த சில கம்ப்ளையன்ஸுக்கு பயந்து நிறுவனங்கள் இப்போது ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் இருந்தாலும் வெளிநாட்டவர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு தயாராக இல்லை அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த அறிவித்தல் வெளியிட்டிருக்கிறது. பெல்ஃபாஸ்ட் நகரத்துல நேற்றைய தினம் அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு வாகனம் ரிவர்ஸ் பண்ணப்படும் போது அங்கே விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் மீது அந்த வாகனம் ஏறி குழந்தைகள் மிகவும் ஆபத்தான நிலையில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஆண் குழந்தை, இரண்டு பெண் குழந்தைகள் பேமெண்ட்ல விளையாடி கொண்டிருந்திருக்காங்க. இந்த நேரத்துல அந்த இடத்துல ரிவர்ஸ் பண்ணப்பட்ட ஒரு வாகனம் வேகமாக ரிவர்ஸ் பண்ணப்பட்டு அந்த வாகனம் இந்த சிறுவர்கள் மீது மோதியதால் இந்த சிறுவர்கள் மிகவும் ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சம்பவத்தில் முப்பத்தேழு வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் மது போதையில் இருந்ததாகவும் இந்த சம்பவம் நடப்பதற்கு மது போதை ஒரு காரணி அப்படின்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு எதிர்வரும் வாரம் இவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஐல் ஆஃப் வைட்டில் இன்றைய நாள் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர் விபத்து ஒன்றில் நான்கு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த ஹெலிகாப்டர் விபத்து ஒரு மிகப்பெரிய விபத்தாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காயமடைந்த நான்கு பேருடைய தற்போது நிலவரம் என்ன அப்படின்றது வெளியிடப்படாவிட்டாலும் கூட சாண்டோம் விமான நிலையம் அப்படின்ற ஒரு விமான நிலையத்திலிருந்து வெளியாகி இருந்த ஹெலிகாப்டர் ஒரு பாதையில் வீழ்ந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக இந்த பாதையில யாருமே இருக்கல. இந்த ரோடு வந்து ரொம்பவே பிஸியான ரோடு. ஆனா இது எந்த ஒரு வாகனத்திற்கும் சேதத்தை ஏற்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது சம்பந்தமான விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.